கல்லாங்குத்து அரசு பள்ளியில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகா பயிற்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கல்லாங்குத்து ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு யோகாசன பயிற்சியை ஆசிரியர் ரஷினா தலைமையில் வழங்கப்பட்டது. ஆசிரியை மாலதி முன்னிலை வகித்தார். யோகா செய்தால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் உடல் நலமும் மனநலமும் சார்ந்து எப்படி வாழ வேண்டும் என்பது குறித்து ஆசிரியர் ரஷினா விளக்கி பேசி மாணவர்களுக்கு மூச்சு பயிற்சி, வஜ்ராசனம், நாடி சுத்தி, சூரிய நமஸ்காரம், பத்மாசனம் உள்ளிட்ட பயிற்சியை செய்ய மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தார்.